தெய்வநாயகி வாடி வெளிய.
மாப்பிள்ளை என்ன காரியம் செஞ்சுட்டு வந்திருக்காரு பாத்தியா? எக்கச்சக்க போதை போல இருக்கு.
போய் என்னன்னு விசாரிங்க.
மாப்பிள்ளை என்னது? வாங்க வாங்க வாங்க.
மச்சி வாங்க, மச்சி வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. சும்மா ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? மச்சி ஓவரா குடிச்சிட்ட.
சொல்லவே வேண்டாம், வீசுது.
மச்சி. நான் குடிச்சது, நான் தாலி கட்டின அந்த பிசாசுக்கு தெரிஞ்சா, அந்த ராட்சசிக்கு தெரிஞ்சா அது கத்தும். அவகிட்ட சொல்லிடாத.
மாப்பிள்ள, பிசாசுன்னு உங்க ஒய்ஃபியா சொன்னீங்க?
ஒய்ஃபாவ நைஃப்.
புரியுது இல்ல? அப்புறம் எதுக்காக ஓவரா கத்துறீங்க? ஏதாவது ராவடி நடக்க போகுது. போங்க, அட உள்ள உள்ள போங்க நீங்க.
இப்ப நான் ராவடி பண்ணாம விட போறதில்ல. எங்க நடு சென்டருக்கு கொண்டு வந்து நிறுத்தாவல.
மாப்பிள்ள, நீங்க ஏன் இவ்வளவு கோபமா இருக்கிறீங்க? என் மவ கிட்ட அப்படி என்ன குறைய கண்டிக்க நீங்க?
காப்பி கலந்தாளா, கீரை அறிந்தாளா, கேஸ் அடுப்பு மூட்டினாளா, இல்லை கணவனுக்கு குக்கர் வைத்து டக்கராக விருந்து படைத்தாளா, இல்லை கொஞ்சி விளையாடும் என் இருக்கிறங்களிலே பசுவை போட்டாளா, சிசுவை போட்டாளா?
மாப்பிள்ள
யாரை கேட்கிறாய் கேள்வி?
மாப்பிள்ள என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
உன்ன ஒண்ணும் பண்ண போறதில்ல இன்னைக்கு. அவளைத்தான் அவ என்னமோ கஷ்டப்பட்டு தான் ஐடியா குடுக்கறான். ஆனா எனக்கு தான் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
மாப்பிள்ள, யார் அவன் ஐடியா குடுக்கறவன்?
சிவராமன் தான் ஐடியா குடுக்கறான்னு நான் எங்க குடிபோதையில உளறிட்டு வேணும்னு பாக்குறீங்களா? அவனை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது குரு துரோகம்.
மாப்பிள்ள டாப்புல அடிபட்டுற போகுது. இப்ப புரியுதா உனக்கு யாரு வில்லன்னு?
சித்தப்பா, அன்னைக்கு போன மாதிரி வீட்டுக்கு வந்தானே அந்த சிவராமனா இவருக்கு குரு?
பூனையா? அவன் ஒரு கேன.
சித்தப்பா, சிவராம வீட்ல எப்படி?
ஆபீஸ்ல மத்தவங்க பேசுறத வச்சு சொன்னா சிவராமன் வீட்டுல ஒரு புலி. அவன் அதிகாரம் பண்ணினா 8 தெருவுக்கு கேட்கும். அவன் அடிச்சு அவன் பொண்டாட்டி அலர்னா 10 தெருவுக்கு கேட்கும். சுருக்கமா சொன்னா சிவராமன் பொண்டாட்டிய ஆட்டி படைக்கிறான்.
ஓ, அதான் என் புருஷனையும் தன்னை போலவே வீர பிரதாபனா ஆக்க முயற்சி பண்றானா? சிவராமா, வெக்கிறேன்டா உனக்கு சிவகாசி வேட்டு.
6 மணி ஆயிடுச்சா? லக்ஷ்மி, லக்ஷ்மி, பேஸ்ட் கொண்டா.
அடடடடா, காலங்காத்தாலே கூச்சல ஆரம்பிச்சாச்சா?
பேஸ்ட் கொடுத்தா பிரஷ் உங்க அப்பனா கொடுப்பான். கொண்டா போ. என்னடா இது, பேஸ்ட் மேல ரோடு இன்ஜினியர் மாதிரி இருக்கு. பேஸ்ட் இந்த அடையாளத்தையே காணுமே. ஏண்டி பல்லு விளக்குற பிரஷா இது? எருமாடுக்கு முதுகு தேய்க்கிற மாதிரி என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன எருமாடுன்னு நினைச்சிட்டே நீ?
நீங்க அப்படி நினைச்சா நான் எதிர்த்தா பேச முடியும்?
என்ன எருமாடுன்னு சொல்லிட்டு போற நீ? உன்ன லக்ஷ்மி, லக்ஷ்மி, மணி 7 ஆகுது, இன்னும் காஃபி வரல.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா காஃபிக்கா இல்ல சாமி உனக்கா? சீனாவில் புரட்சி வெடித்தது. ஏண்டி ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்களே, இதானே அது? நிறுத்து. என்ன டிஃபன் பண்ணிருக்க இன்னைக்கு?
இடியாப்பம்.
இடியாப்பமா? இன்னைக்கு இடியாப்பமா?
இன்னைக்கு வேற இடியாப்பம்.
எனக்கு இடியாப்பம் வேணாம், பூரி தான் வேணும்.
பூரி தான் வேணுமா? மைதா மாவுலையா கோதுமை மாவுலையா?
மைதா மாவுல, நல்லெண்ணெயில,
நல்ல நில தேங்காய் எண்ணெயிலையா? தொட்டுக்க கிழங்கா குருமாவா?
கிழங்கு,
சின்ன கிழங்கா பெரிய கிழங்கா?
அடி செருப்பால.
ஏன் செருப்பாலையா உங்க செருப்பாலையா?
ஏய் ஏய் ஏய், என்ன எல்லாமே இன்னைக்கு மக்கர் பண்ணுது?
ஐயோ, உங்களால முடியுமா?
ஒரு உத விட்டா எல்லாம் சரியாயிடும்.
என்னடா சிவராமா, என்ன பலத்த யோசனை?
ஒண்ணும் இல்ல சார், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு புருஷன் பொண்டாட்டி. அந்த புருஷன் அந்த பொண்டாட்டியை இத்தனை நாள் அப்படியே அடக்கி வச்சிருந்தான். இன்னைக்கு என்னடானா அந்த பொண்டாட்டி திடீர்னு எகிரிட்டா.
என்ன பண்றா?
என்ன பண்றாளா? காலையில காப்பி கேட்டா கோவிந்தா கோவிந்தாங்கிற.
அப்போ இனிமே அந்த ஆளுக்கு ஹோட்டல்ல தான் காஃபி.
அதுவாது பரவாயில்ல சார். வந்து பிரஷ் கேட்டா பாத்ரூம் பிரஷ் எடுத்து கொடுக்குறா சார்.
இது எவ்வளவோ பரவாயில்லப்பா. பேஸ்ட் கேட்டா சப்பி சுருண்டு போன டியூப் எல்லாம் கொடுக்குற அடங்கா பிடாரி எல்லாம் இருக்குப்பா உலகத்துல.
எல்லா பொண்டாட்டிங்களுக்கும் ஒரே டெக்னிக் தானே?
என்னப்பா வர வர கிரிப் லூஸ் ஆகிட்டே வருது.
ஐயோ, என்ன சொல்ற நீ?
இது ஸ்கூட்டர் கைப்பிடி கிரிப் லூஸ் ஆகிட்டே வருது. முதல்ல நீ அதை கவனி, இல்லங்காட்டி வண்டி உன் கண்ட்ரோல்ல இருக்காது.
இத்தனை நாள் வண்டி ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்தது. என்னாச்சு இன்னைக்கு காலையில இருந்து கொஞ்சம் மக்கர் பண்ணுது.
சார், இந்த காரு ஸ்கூட்டர் எல்லாம் பொண்டாட்டி மாதிரி கவனிச்சுக்கணும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதுக்கு பூ வாங்கி வைக்கணும். அது சரி, உன் ஸ்கூட்டர் இருந்தா கூட இந்த தெருமுனை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
யோ, இப்பதானே வண்டி பொண்டாட்டி மாதிரி உடனே இரவல் கேக்குறிய, தர முடியாது போ.
டா கோச்சுக்காதப்பா. வானா கட்டி விடு. ஏன் சார் உன் வண்டி தர்றியா? எடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அவர் வண்டி தான் ரவி ஓட்டிட்டு இருக்கானே.
சிவராமா.
என்ன சார்?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. முதல்ல வண்டியை விற்கணும், இல்லைன்னா ரவியை ஒழிக்கணும்.
அப்பா நான் வரேன். இந்தாங்க புடிங்க.
என்ன பூஜாவை கையில கொடுக்குற?
என்னலமா புடிங்க.
என்ன எதை கேட்டாலும் அதையே சொல்ற?
என்ன மாப்பிள, என்னது கையில?
பார்த்தா தெரியல கூஜா. அந்த காலத்துல ஏதோ தூக்கிட்டு தானே அத்தை பின்னாடி ஓடுனீங்க. இந்தாங்க புடிங்க. மாமா, நீங்க வாங்கி கொடுத்த ஸ்கூட்டர் அடிக்கடி மக்கர் பண்ணுது.
ஸ்கூட்டர் நல்ல ஸ்கூட்டர் தான், சரியா மெயின்டைன் பண்ண தெரியல.
அப்போ ஒரு ஒது கொடுத்து பாருங்களேன்.
வேணாம் வேணாம், அப்புறம் இது பாட்டு கோச்சிட்டு எங்கேயா போய் நிற்கும், அப்புறம் நான் போய் கூட்டு வரணும்.
அப்பப்போ ஒழுங்கா சர்வீஸ் பண்ணா ஏன் அது தகராறு பண்ணுது?
நான் ஒழுங்கா சர்வீஸ் பண்ணி டெய்லி ஆயிலும் போடுறேன், அப்படியும் தகராறு பண்ணுது.
அது நிலமா அப்படிங்க.
என் நிலைமை இப்படி. வரேன்.
வரேன்ப்பா.
மாப்பிள பூஜா பத்திரம்.
இந்தாங்க. ம்
நேரம் டீ நேரம் ஒன்ன.
ம் தரங்க. ம் இத சொல்றேன். ம் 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 இது மளிகை கடை லிஸ்ட், இது கரிகா லிஸ்ட். வரும்போது மறக்காம இதயம் நலனை வாங்கிட்டு வாங்க.
நான் போய் மளிகை சாமான் வாங்கணுமா?
உங்களை துவைச்சு போடுங்க, சமைச்சு போடுங்க நான் சொல்றேன். போய் இதயம் நலனை வாங்கிட்டு வாங்க தானே சொல்றேன்.
அப்படி என்ன இதே நல்ல நல்ல விசேஷம்?
இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். போய் வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வர வேண்டியதானே, போங்க.
அப்படியே நான் 2 பிளேடு வாங்கிக்கிறேன்.
எதுக்கு?
அது ஆம்பளைங்க சமாச்சாரம்.
ஐயோ கஷ்டம்.
இனிமே இவ்வளவு கேட்டுதான் ஷேவ் கூட பண்ணிக்கணும் போல இருக்கு.
ஹலோ, ஓ லக்ஷ்மியா? நீங்க சொன்ன மாதிரியே அவர் என்ன இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. இப்பதான் மார்க்கெட்டிங் நான் அனுப்பிச்சிருக்கேன் அவரு. அது மட்டும் பத்தாது, பால் பூத்து, ரேஷன், மாவு மிஷின் எல்லாத்துக்கும் அனுப்பு. ஐயோ பாவங்க, அவருக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைங்க. பழக்கப்படுத்து. அடிக்கடி எரிஞ்சு விழு, கையில கிடைக்கிறதெல்லாம் எடுத்து வீசு. ஏ லக்ஷ்மி, வீட்ல அப்பள குழவி இருக்கா?
என்னது இது? அப்பள குழவிலாம் வந்து விழுது. சிவராமன் தான் பொண்டாட்டிய தன் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கான்.
சிவராமா,
சனிய சனிய
யாரும்மா சொல்ற?
உங்களை இல்ல கொண்டாங்க சப்பாத்திய சொல்றேன், சரியாவே வரமாட்டேங்குது.
சிவராமா இல்லம்மா,
அதே மார்க்கெட்டுக்கு போயிருக்குது, வரும் குந்துங்க.
அது மார்க்கெட்டுக்கு போயிருக்கு, வருமா? என்ன இது, சிவராமனை மிருக ஜாதியில சேர்த்துருச்சு. சிவராமன் பொண்டாட்டி தானா இது? இல்ல நம்ம வீடு கீடு மாறி வந்துட்டோமா? ஐயோ, என்ன இது, ஈராக் யுத்தம் இங்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, என்ன ஆச்சு இந்த பொம்பளைக்கு? நம்ம வீட்டு சூழ்நிலை இங்க நிலவுத. ஐயோ ஐயோ.
ஆடியடங்கும் வாழ்க்கையடா. லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மி,
என்ன?
இந்தா நீ கேட்ட எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ரேஷன்ல ரவை நாளைக்கு தான் போடுவானா, பாமாயில் என்னைக்குமே போட மாட்டானா.
சரி சரி, முதல்ல சப்பாத்தி போட்டு கொடுங்க.
ஏய், போனா போகுதுன்னு சொல்லி கறியா வாங்கிட்டு வந்திருக்கேன், சப்பாத்தி நான் போடணுமா? இங்க பார்.
சும்மா கத்தாதீங்க. கத்துனா உங்களுக்கு பிபி ஏறும், பிபி ஏறுனா கை நீளும், கை நீண்டா அடி வாங்கிட்டு நான் சும்மா இருப்பேனா? எங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க ஸ்கூட்டர் எடுத்துட்டு அங்க வரணும். எதுக்கு இதெல்லாம்? உட்காந்துட்டு வேலையை கவனிங்க. அட்லீஸ்ட் பெட்ரோலாவது கொஞ்சம் மிஞ்சும். ஓகே, எதுக்குதான் இன்னும் பேசிட்டே இருக்கீங்களோ? ஆ, தேங்க்யூமா.
சிவராமா, நல்லா பெசைறிய, நானும் பெசையட்டுமா?
என்ன? ஐயோ நீங்களா? என்ன சார் எங்க வீட்டுக்குள்ள இருந்து வரீங்க? எப்போ வந்தீங்க?
நீ தோல் மேல புடலங்காய தூக்கி போட்டுக்கிட்டு வந்திய, அதுக்கு முன்னாடியே உன் வீட்டுக்குள்ள வந்துட்டேன்.
பாத்துட்டீங்களா? அதெல்லாம் சும்மா ஜாலிக்கு.
<laughs> நீ பண்ணா ஜாலி, நான் பண்ணா ஜால்ரா இல்ல?
சார், லக்ஷ்மிக்கு ஹிஸ்டீரியா.
ஹிஸ்டீரியாவா?
தமிழ்ல லூசும்பாங்க.
நம்ப முடியலையே. நம்புறேன் நம்புறேன் நம்புறேம்மா.
இப்ப நம்புறீங்களா சார்? லூச வெள்ள அமிச்சா என்ன ஆகும்? அதான் நானே போய் எல்லா காரியமும் செய்யறேன். ரொம்ப அடக்கி வச்சிருந்தா இது மாதிரிலாம் ஆகுமா? உங்களுக்கு கூட இது மாதிரிலாம் ஆயிருக்கணுமே.
சிவராமா, யார பார்த்து என்ன சொல்ற?
Sorry sir.
ஐயோ, ரொம்ப நாளா பறக்கும் தட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்துட்டம்பா.
கொஞ்சம் இருங்க, பறக்கும் குக்கர், பறக்கும் அடுப்பு எல்லாம் வரும்.
ஐயோ, இந்த ஆட்டத்துக்கு நான் வரல, நீங்களும் அடிச்சுக்கீங்க, ஆள விடுங்கப்பா.
ஐயோ.